வா போலாம். அங்கிள் வா, கை கை பிடிச்சிக்க.
சென்ட்ரல் மெட்ரோ ஸ்டேஷன் அடுத்த ரயில்
இருந்தாலுமே வந்து நான் டிபெண்ட் பண்ணேன்.
From platform two.
நான் depend
Stay away from the doors. Left. Change here for purposeful buses. அடுத்த நிறுத்தம் புறநகர் பேருந்து நிலையம். இடதுபுறம் உள்ள கதவுகள் திறக்கும்.
சேஃப்டி வந்து
புறநகர் வெளியூர் பேருந்துகளுக்கு இங்கு இறங்கவும்.
வருங்கால ஹீரோ மெட்ரோவில் பயணம் செய்கிறார்.
ம் பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
அதான் சொல்லலாம் வருங்கால
நல்லா டைட்டாக பிடிச்சிக்க.
பார்க்குறான். படி என்ன போட்டிருக்க?
அதுக்கு ஒரு பெனால்டி.
ஆ
இது நான் போடுறது எந்த ப்ரீவியஸ்லி I had
ஆ இறங்கி வாங்கிக்கலாம். கேஷ் நோட்டு இறங்கி வாங்கி.
டைட்டாக பிடிச்சிக்க ரெண்டு கையில். போ பேஸ்.
நான் கீ மறந்து வச்சது.
C M B T.
அது ரெண்டும் எனக்கு ஞாபகம்.
இன்னொரு கையில் பிடிச்சிக்கடா டேய்.
வீல் சேர் பேசஞ்சர் அது எனக்கு ஞாபகம்.
இன்னும் பாரு, பிடிச்சிக்கோ.
எங்க எல்லாமே வீல் சேர் பேசஞ்சர் போர்ட் பண்ணலாம். அது பண்ணியா கொஞ்சம்.
புறநகர் பேருந்து நிலையம்.
Hello friends, welcome to Kaarika T V. நாங்கள் சமீபத்தில் ஒரு பெரிய ஸ்டோருக்கு போயிருந்தோம். அங்கே எங்களுக்கு தேவையான சில பொருளை வாங்கிட்டு மேலே போய் ஃபுட் கோர்ட்டில் ஏதாவது டீ சாப்பிட்லான்னு போனால் அங்கே போய் பார்த்தா திருவிழா கூட்டம் மாதிரி அவ்வளோ பேர் குடும்பத்தோடு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அதை சிலதை நாங்கள் கவனித்து பார்த்தா அங்கே வெறும் எண்ணெயோட வெறும் எண்ணெயாக இருக்கிற பிரியாணி, கேஎஃப்சி சிக்கன் சொல்லி அந்த சிக்கன் எடுத்து புழிஞ்சு அவ்வளோ எண்ணெய் வரும். அந்த சிக்கனை குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வாங்கி சாப்பிட்றாங்க. சிக்கன்னாலே பிராய்லர் சிக்கனுன்றதே சாப்பிடக்கூடாத ஒன்று. அதில் அவ்வளோ எண்ணெயோட சிக்கன் பிரியாணியோடு சாப்பிடும்போது இந்த உடம்பு நான் எதுக்குத்தே ஆகும்? இதை புரியும்படி சொல்லணும்னா, ஒரு எலி வந்து இதை ஒரு வீட்டுக்குள்ளே தெரியாமல் போய் விஷ வச்சதே தெரியாமல் அந்த விஷ மருந்தை உணவு நினச்சி சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு மூலையில் எப்படி எங்கேயோ செத்து கிடக்குமோ, அதே மாதிரி நாமளும் இப்படி கண்ணுக்கு தெரிஞ்சு பணம் கொடுத்து விஷத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இன்றைக்கி சாப்பிட்டா இன்றைக்கே ஒரு நோய் வராது, என்றைக்கா ஒரு நாள் தான் வரும். அது வரைக்கும் உடம்பு தன்னைத்தானே சரி பண்ண முயற்சி பண்ணும். அது முடியாத பட்சத்துக்கு அதோடைய அறிகுறியை காட்டி நோயை வந்து முத்தி நிற்கும். அன்றைக்கி நான் நமக்கு தெரியாது எதனால் இந்த உணவு, எந்த உணவு சாப்பிட்டோம், ஏன் இந்த நோய் வந்துச்சுன்னு நமக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஒன்று, இந்த வீடியோ பார்க்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ பாருங்கள்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க வேறு யாராவது இருந்தால் அந்த சமைக்கலும் போது ஹோட்டலில் ஒர்க் பண்ணும்போது எண்ணெயை ஊற்றுறது, எண்ணெயை தெளித்து விடுறது, சப்பாத்தி மேலே புரோட்டா மேலே எண்ணெயை கொட்டி வைக்கிறது, அது இருந்தால் கொஞ்சம் மாற்றிக்கிங்க. இது எல்லாமே என்னென்னா நம்ம மக்கள் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கிய சீர்கேடாக போய் நோய் வாயில் போட்டு மாட்டிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவை தான் நாங்கள் பதிவு பண்ணுறோம். இது யார்.